இனி தமிழ் மக்களின் அரசியல் ரீதியான போராட்டங்கள் பற்றியும் அதில் அமரர் அமிர்தலிங்கம் அவர்களின் பங்களிப்பு பற்றியும் ஆராய்வோம். 1949ஆம் ஆண்டு டிசம்பர் 18ஆம் தேதி அன்றுதான் இலங்கை தமிழரசு கட்சி உதயமாகியது. அதன் முக்கிய குறிக்கோளாக வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மொழிவாரியாக தன்னாட்சி உரிமை பெற்ற சமஷ்டி அலகாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தது. பல தடவைகளில் அரசாங்கத்திற்கும் தமிழரசு கட்சிக்கும் இடையில் உடன்பாடுகள் தயாரிக்கப்பட்டு கைச்சாத்துமிட்ட பின்னர் கிழித்து வீசப்பட்டன. இதனால் சமஷ்டி அமைப்பின் கீழ் தன்னாட்சி என்ற கோரிக்கைக்கு பதிலாக வெளிநாட்டவர்கள் இலங்கைக்கு வர முன்னர் தமிழ் மக்களுக்கு இருந்த சுதந்திர நாடு மீண்டும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுப்பெற்றது. அதுவே ஆயுதம் ஏந்தியவர்களின் குரலாகவும் ஒலித்தது. இன்று ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்ட நிலையில் நாம் மீண்டும் சமஷ்டி அமைப்பின் கீழ் தன்னாட்சி கோரிக்கைக்கே தள்ளப்பட்டு விட்டோம். எனினும் இன்றைய கள நிலை மிகவும் மோசமடைந்து வருகின்றது என்பதை எமது மக்கள் முற்றாக உணர்ந்துள்ளார்களோ நான் அறியேன். சில உதாரணங்களை கூறுகின்றேன். போர் முடிந்து 7 வருடங்களுக்கு பின்னர் வடகிழக்கு மாகாணங்களில் இராணுவத்தினருக்கும் கடற்படையினருக்கும் ஆகாயப்படகினருக்கும் இங்கு என்ன வேலை? முன்னர் காலத்துக்கு காலம் மட்டும் தெற்கிலிருந்து எமது இடங்களில் மீன்பிடிக்க தற்காலிகமாக இடம்பெயர்ந்து வந்த தென்பகுதி மக்கள் இன்று நிரந்தர வதிவிடங்களை இராணுவத்தினர் உதவியுடன் முல்லைத்தீவு கடற்கரைகளில் அமைப்பதன் சூட்சுமம் என்ன? 13வது திருத்தச் சட்டத்தின் அடிப்படையில் எமது கனிய வளங்கள் தெற்கிலிருந்து வருபவர்களால் சூறையாடப்பட்டு செல்வது எமது மக்களுக்கு புரியவில்லையா? எமது காடுகள் அழிக்கப்பட்டு வருகின்றன. கூகுள் மூலமாய் பார்த்தால் ஆழ்ந்த வனப்பிரதேசங்களின் மத்தியில் மரங்கள் பல வெட்டப்பட்டு காடுகளற்ற நிலையில் பல இடங்கள் மொட்டையாக காட்சியளிக்கின்றன. இதன் மர்மம் என்ன? நாம் எமது இராணுவ முகாம்களை மூடிக்கொண்டு வருகின்றோம் என்று அரசாங்கம் கூற, அமெரிக்க நிறுவனம் ஒன்று படம் எடுத்து 2009 பின்னர் 2014 வரையான காலப்பகுதியில் இராணுவ முகாம்களின் எல்லைகள் மேலும் விஸ்தரிக்கப்பட்டுள்ளன, கூடிய காணிகள் கையேற்கப்பட்டுள்ளன என்று தெரிவிப்பதன் தாற்பயம் என்ன? நேற்றைய தினம் வடமாகாண இராணுவ தளபதியால் பலாலி காணிகள் கைவிடப்பட மாட்டா, மாறாக கையேற்கப்படுவன என்று கூறியதன் அர்த்தம் என்ன? காணாமல் போனோர், சிறைகளில் அரசியல் காரணங்களுக்காக வாடுவோர், விடுவிக்கப்பட்டும் உடல் உள பாதிப்புகளுக்கு உள்ளானோர், முள்ளந்தண்டு பாதிக்கப்பட்டு நடைப்பிணங்களாக நடமாடும் எமது மக்கள், எமது இளம் விதவைகள், பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், தாய் தந்தையரற்ற அனாதை குழந்தைகள், பாலியல் பாதிப்புகளுக்கும் போதைப் பொருட்பாவனைக்கும் உள்ளாகி வரும் எமது இன்றைய இளைய சமுதாயம், இவ்வாறு எமது சமுதாயம் சின்னாபின்னப்பட்டு சிதைந்து வாழ்ந்து வரும் சூழல் எதனை எமக்கு எடுத்து காட்டுகின்றது?
அதைவிட நாட்டின் எந்த இடத்திலும் பௌத்த விகாரைகளை கட்டலாம், சிங்கள மக்களை குடியேற்றலாம் என்று கூறும் ஆட்சி பொறுப்பில் உள்ளோரின் கூற்றுக்கள் எதனை எடுத்து காட்டுகின்றன? எமது இன்றைய இளைய சமுதாயம் எவ்வாறாயினும் வெளிநாடுகளில் சென்று குடியேற வேண்டும் என்ற வெறியில் வாழ்ந்து வரும் பாங்கு எதனை வெளிப்படுத்துகின்றது? கொழும்பில் அனுமதி பெற்று எமக்கு தெரியாமல் சுற்றுலா மையங்கள் எமது பாரம்பரிய இடங்களில் வெளியார்களால் அமைக்கப்பட்டு வருவது எதை காட்டுகின்றது? என் கணிப்பின்படி நாங்கள் சிறுகச் சிறுக அழிக்கப்பட்டு வருகின்றோம். எவ்வாறு சுனாமியின் போது பாரிய கடல் அலைகள் எம் இடங்களையும் மக்களையும் அவர்தம் ஆதனங்களையும் கபளீகரம் செய்தனவோ, அதையொத்த விதத்தில் எமது பாரம்பரிய நிலங்கள் பறிபோகின்றன. பல நூற்றாண்டு கால வாழ்க்கை முறை சிதைவடைந்து வருகின்றது. ஒரு பக்கத்தால் சமாதானம் பேச, மறுபக்கத்தால் சதிவேலைகள் நடந்து வருவதை நாம் சுட்டிக்காட்டினால் எமக்கு தீவிரவாதிகள் பட்டம் சூட்டுகின்றார்கள். எம்முடைய மக்களே எமக்கு இப்பேற்பட்ட பட்டங்களை சூட்டுகின்றார்கள். தன்னை பாதுகாத்துக் கொள்ள தெரிந்த ஒரு இளம் பெண் சடுதியாக அறிமுகமான ஒரு ஆண் எங்கோ செல்ல தன்னை அழைக்கின்றான் என்றால் அவனை ஏதோ ஒரு சபல புத்தி ஆட்கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள்வாள். 60 வருடங்களுக்கு மேலாக எமக்கு எந்தவித நன்மைகளையும் தந்துதவாத அரசாங்கம் தற்பொழுது முண்டி அடித்துக் கொண்டு முதலீடுகளை செய்யவும் செயல் திட்டங்களுக்கு முன்னுரிமை வழங்கவும் முன்வந்தால் அவற்றின் அடிப்படை காரணங்களை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தருவனவற்றை வேண்டாம் என்று நான் கூற வரவில்லை. தந்துவிட்டு அவர்கள் எம்மிடம் இருந்து எதனை எதிர்பார்க்கின்றார்கள் என சூழலை எம்மை சுற்றி ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் தமது கோரிக்கைகளை முன்வைக்கின்றார்கள் என்பதை அறிய பார்க்க வேண்டும். முதலீடுகள் வந்தால் பிரச்சனைகள் முற்றிலும் தீர்ந்துவிடும் என்று எண்ணுவோரும் எங்கள் மத்தியிலே இருக்கின்றார்கள். அவ்வாறான சிந்தனைகள் சரிதானா என்று எமது புத்திஜீவிகள் ஆய்ந்து உரைக்க வேண்டிய காலம் வந்துவிட்டது.